யாரு சாமி நீ? ஒட்டுமொத்த கிரவுண்டே சிஎஸ்கே காண்டி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கும்போது நீ ஒத்தாளா லக்னோவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க, இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் நேத்து மேட்ச்ல ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நேத்து ஸ்டோனிஸ் வந்து அதிரடியா விளையாடுற வரைக்கும் நேத்து மேட்ச் வந்து சிஎஸ்கே கண்ட்ரோல்ல தாங்க வந்துருந்துச்சு. எப்படியும் நேத்து மேட்ச் வந்து சிஎஸ்கே வின் பண்ணிருவாங்க அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இந்த மேட்சை மாத்துனதே ஸ்டோனிஸ் தாங்க. ஏன்னா மனுஷன் வந்து வேற லெவல் இன்னிங்ஸ் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இவர் விளையாடுறத பார்த்து ஒட்டுமொத்த சிஎஸ்கே ஃபேன்ஸுமே பயங்கர அப்செட் ஆயிட்டாங்க, என்னப்பா இப்படி விளையாடுறான்னு சொல்லிட்டு. ஆனா சிஎஸ்கே ஃபேன்ஸ் கூட்டத்துல ஒரே ஒருத்தர் மட்டும் ஸ்டோனிஸ் அடிக்க அடிக்க அந்த அளவுக்கு சந்தோஷத்தை வந்து வெளிப்படுத்தி லக்னோக்காண்டி சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாருங்க. அந்த ஒரு பிரேமை பார்க்கும்போதுதான் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஆச்சரியமா வந்து போயிருச்சு. ஏன்னா நேத்து மேட்ச் வந்து சென்னையில நடந்தனால சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாருமே பயங்கர ஆரவாரமா சிஎஸ்கே காண்டி சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த கூட்டத்துல ஒரே ஒருத்தர் மட்டும் லக்னோக்காண்டி சப்போர்ட் பண்ணாதான் பயங்கர ஆச்சரியமா வந்து இருந்துச்சு. சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து சோகமா இருக்காங்க. ஆனா அவர் மட்டும் வந்து லக்னோ ஜெயிக்க போகுதுன்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு கத்திட்டு இருந்தாருங்க. இப்ப இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியால பயங்கர ட்ரெண்டிங்கா வந்து போய்கிட்டு இருக்கு. இதை பார்த்துட்டு சிஎஸ்கே ஃபேன்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, எப்பா ஆனா உனக்கு செம தில்லு தான்ப்பா, கிரவுண்டே வந்து சிஎஸ்கேக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கும்போது நீ மட்டும் ஒத்தாளா வந்து லக்னோவுக்கு சப்போர்ட் பண்ணது மட்டும் இல்லாம இப்படி லக்னோ வந்து ஜெயிக்க வச்சுட்டே பரவாயில்ல, உன்னோட சப்போர்ட்னாலேயாச்சும் வந்து லக்னோ ஜெயிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே அந்த ஒரு ஃப்ரேமை பார்க்கும்போது ரொம்ப சூப்பரா வந்துருந்துச்சுங்க. அப்படியே ஒரு மஞ்சக்கடல்ல ஒரு சின்ன இடத்துல மட்டும் வந்து ப்ளூ கலர் தெரிஞ்ச மாதிரி வந்துருந்துச்சு. ஏன்னா அவரை சுத்தி அப்படியே வந்து சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து எல்லோ ஜெர்சியை போட்டு ஆரவாரத்தை வந்து வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. ஆனா இவர் மட்டும் வந்து லக்னோக்காண்டி சப்போர்ட் பண்ணி அவ்வளவு தூரம் லக்னோ வந்து சேரப் பண்ணிட்டு இருந்தாரு. இப்ப இந்த ஒரு வீடியோ தான் எல்லா இடத்துலயுமே வந்து போய்கிட்டு இருக்கு. இப்ப இந்த ஒரு விஷயத்த பார்த்துட்டு சிஎஸ்கே ஃபேன்ஸ் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, இதெல்லாம் ஒரு ஓரமா இருக்கட்டும்பா, சிஎஸ்கே நேத்து லக்னோ கிட்ட மேட்ச் தோத்ததுனால சிஎஸ்கேவோட பிளே ஆஃப் வாய்ப்புக்கு ஒன்னும் சிக்கலாயிராதே, சிஎஸ்கே பிளே ஆஃப்க்கு போயிருவாங்க தானே, இப்படிதான் வந்து கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே சிஎஸ்கே பிளே ஆஃப் போறது அப்படின்றது இப்போ ஒரு பக்கம் டேஞ்சரா தாங்க வந்திருக்கு. ஏன்னா இனிமேல் சிஎஸ்கேக்கு வந்து 6 மேட்ச் வந்து இருக்கு. அந்த 6 மேட்ச்ல 4 மேட்ச் கண்டிப்பா வின் பண்ணா மட்டும்தான் சிஎஸ்கே வந்து பிளே ஆஃப் வந்து போக முடியும். அதனால இதுக்கு முன்னாடி விளையாண்ட மாதிரி அசால்ட்டா விளையாடாம இனி வரப்போற மேட்ச் எல்லாம் வந்து கண்டிப்பா வந்து வின் பண்ணி ஆகணும். ஆனா இதுக்கு முன்னாடி என்ன ஒரு நிலைமை வந்து இருந்துச்சுன்னா, 7 மேட்ச்ல வந்து 4 மேட்ச் வந்து பாத்தீங்கன்னா ஹோம் கிரவுண்ட்லயும் 3 மேட்ச் வந்து வெளி கிரவுண்ட்லயும் வந்து இருந்துச்சு. அப்ப சிஎஸ்கே ஃபேன்ஸ் என்ன நினைச்சாங்கன்னா, சிஎஸ்கே வந்து ஹோம் கிரவுண்ட்ல தோக்கவே இல்லை இந்த சீசன்ல, அதனால ரொம்ப அழகா வந்து பாத்தீங்கன்னா 4 மேட்ச் ஹோம் கிரவுண்ட்ல வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஈஸியா பிளே ஆஃப் வந்து போயிடலாம்னு நினைச்சாங்க. ஆனா இப்ப சிஎஸ்கே ஃபேன்ஸை வந்து அப்செட் பண்ற மாதிரி நேத்து சொந்த மண்ணுலே சிஎஸ்கே லக்னோ கிட்ட தோத்ததான் ஒரு மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்டா வந்து ஆயிடுச்சுங்க.
அதனால இனி வந்து ஹோம் கிரவுண்ட்ல 3 மேட்ச் வந்து இருக்கு. அந்த 3 மேட்சையும் கண்டிப்பா வந்து வின் பண்ணணும். அதுக்கப்புறம் ஒரு மேட்ச் வந்து வின் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து கண்டிப்பா பிளே ஆஃப் வந்து போயிடலாம். பொறுத்து வந்து பார்க்கலாம் இனிமேல் வரப்போற மேட்ச்ல வந்து CSK என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.